கிருஷ்ணகிரி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்ற நுகர்வோர் பாதுகாப்பு குழு கூட்டத்தில் சிறுதானிய பயன்பாடுகள் குறித்து கிராம மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்திட வேண்டும் என சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் பேட்டி. கிருஷ்ணகிரி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நுகர்வோர் குழு கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் உத்தரவுப்படி நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் திருமதி ராஜராஜேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. மேலும் இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கலந்து கொண்டு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட உள்ள கோரிக்கைகளை எடுத்துரைத்தார். பின்னர் கோரிக்கை அடங்கிய மனுவினையும் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் வழங்கினார். இதனை பேசிய டாக்டர் சந்திரமோகன், மாவட்டத்தில் சாலைகளில் தெருநாய்க்கள் மற்றும் கால்நடைகளால் பெரும் விபத்து ஏற்படுகிறது. இதுதான் தடுக்கப்ப வேண்டும். மாவட்ட மாவட்டத்தில் பரவலாக குழந்தை திருமணங்கள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்த குழந்தை திருமணத்தை தடுக்கும் வகையில் பெற்றோர் மற்றும் பொதுமக்களிடையே அதிக அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்திட வேண்டும். இதேபோல் ரேஷன் கடைகளில் அரிசிகள் கடத்தப்படுவது தடுக்க வேண்டும். டெங்கு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். மக்கள் மத்தியில் இருந்து மறந்து போன சிறுதானிய உணவு வகைகள் உட்கொள்வது மற்றும் சாகுபடியை அதிகரிக்க செய்வது குறித்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முன்வர வேண்டும் என குறிப்பிட்டார். மேலும் இந்த கூட்டத்தின் போது துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் கணேசன், வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் அருள், இளநிலை உதவியாளர் தென்னரசு உள்ளிட்ட அரசு துறையை சேர்ந்தவர்கள் உடன் இருந்தனர்.
கிருஷ்ணகிரி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நுகர்வோர் குழு கூட்டம் மரியாதைக்குரிய துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் திருமதி ராஜராஜேஸ்வரி அவர்கள் தலைமையில் நடந்தது. இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானம் நான் கொடுத்தேன் நுகர்வோர் சார்பில். இதில் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணகிரி வட்டார அளவில் பாருங்க, கிராம பகுதியில் அதிகமாக இளம் திருமணம் அது நடக்குது, அது தடுக்கப்பட வேண்டும். மேலும் கிராமந்தோறும் சிறுதானிய வளர்ச்சி குறித்தும் சிறுதானியம் அதனுடைய சத்துக்கள் எவ்வளவு இருக்குது, அதை நாம் பொதுமக்கள் வந்து அதை உணவை சாப்பிட வேண்டும் என்பதற்காக சிறுதானிய கருத்தரங்கு, ஊர்வலங்கள் மற்றும் மாணவ மாணவிகளை வைச்சு ஊர்வலங்கள், விழிப்புணர்வு கூட்டங்களை நடத்திடவும் நான் கேட்டுக்கிட்டேன். அதே போல குறிப்பா கிருஷ்ணகிரி நகரத்துல கிராம பகுதியில் அதிக அளவுல மாடுகள் தெருவில் சுற்றி திரிந்து பொதுமக்களை விபத்துக்கு உள்ளாக்குது, அதையும் கட்டுப்படுத்தணும். அதே போல தெரு வெறி நாய்கள் அதிகமா இருக்குது, அதையும் கட்டுப்படுத்தணும். நாய்கள் எல்லாம் பிடித்து அதற்கு குடும்ப கட்டுப்பாடு செய்திட வேண்டும். மேலும் டெங்கு விழிப்புணர்வு, இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா டெங்கு அதிக அளவுல கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஏற்கனவே இருந்தது. மாவட்ட ஆட்சித்தலைவருடைய சீரிய முயற்சினால டெங்கு வந்து ஓரளவுக்கு குறைக்கப்பட்டுள்ளது. அதே போல சுகாதார மேற்பார்வை மேற்பா மேற்பார்வை அலுவலகம் மூலமாக மூலமாக கிராமந்தோறும் டெங்கு ஒழிப்பு பிரச்சார இயக்கத்தை தொடங்கிடவும் நான் கேட்டுக்கொண்டேன்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.